முருகனை வச்சு ஓட்டு கேட்கணும்னு அந்த குறுப்பு பரப்பிச்சு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வேல் யாத்திரை யார நடத்தினது தெரியுமா அன்னைக்கு பாஜக தலைவராக இருந்தவர் முருகனே திருத்தணி மலையில இருக்க முருகனுடைய வேலை எடுத்துக்கிட்டு திருத்தணியில இருந்து பாத யாத்திரை எதுக்கு முருகன் நம்மளை ஜெயிக்க வைப்பார் வெற்றி வேற வெற்றி வேறு வீர கொண்டு போறது யாரு முருகன் அவர் பேரு வேண்டுதல் வச்சிருக்கிறது யாரு முருகன் கடவுள்கிட்ட தூக்கிட்டு போறது எது வேல்கம் தூக்கிட்டு போய் இங்க இருந்து நடந்து போய் முருகன் என்ற வெற்றி பெற வைப்பா அப்படின்னாரு அந்த முருகன் தாராபுரம் தொகுதியில நம்முடைய அருமை சகோதரி கயல்வெளி செல்வராஜ் அவர்களிடம் தோற்று போனார் அப்போ முருகன் வேலைக்குறப்பே நினைச்சார் என்கிட்ட இருந்த ஒரே ஆயுத அதையும் கிளம்பிட்டாங்க உங்களுக்கு நான் வப்பேன் பாருங்க ஆப்பு அப்ப நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்குவீங்கன்ட்டு தலைவராக இருந்த முருகன் மட்டும் தோல்வி அப்பொழுது புதிதாக கட்சி இணைந்த அண்ணாமலை அரவக்குறிச்சி தொகுதியிலும் மொஞ்சனூர் இளங்கோ என்ற ஒரு சாதாரண தொண்டனிடம் தோல்வி அதுக்கப்புறம் முருகன் முருகா எப்படியாவது எங்களை ஆஹா நீலகிரி தொகுதியில போய் நமது துணை பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் ஆர் ராசா அவர்களை எதிர்த்து நின்று அப்பையும் முருகன் தோத்து போனார் கோயமுத்தூர்ல கணபதி ராஜ்குமார் என்ற நமது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தோழருடன் தோல்வி அடைந்தவர் அண்ணாமலை பல தடவை முருகன் உங்களுக்கு ஆப்பு வச்சிருக்காரு அதே முருகன் போய் இருபத்தி ஆறில் திமுக தோற்கடிக்க வேண்டும் முருகா திராவிடம் ஒழிய வேண்டும் முருகா முருகா முருகன் பார்க்கிறார் நானே திராவிட இயக்கத்துல முக்கியமான உறுப்பினர் உங்களுக்கு தெரியாத முழுகன திராவிட இயக்கத்தினுடைய உறுப்பினர் சொல்றேன் தெரியுமா முத முதல்ல மாநில சுயாட்சிக்கு குரல் கொடுத்ததே என் அப்பன் ஞான பண்டிதன் முருகன் தான் வீட்டில் அவருக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு ஞானப்பழத்தை கொண்டு வர்ற நாரதன் இதோ ஞானப்பழம் அந்த அளவுக்கு எவனோ கொடுத்துருக்கான்னு தின்ட்டு பேசாமல் வீட்டில் படுத்திருக்கலாம் நேர சிவபெருமன் ஃபேமிலியில் கொண்டு வந்து இந்த ஞானப்பழம் உடனே அவர் வாங்கி சிவபெருமன் வாங்கி ரொம்ப நன்றி மாப்பிள்ளை அப்படின்ட்டு வாங்கி சாப்பிட்டு பேசாமல் இருந்திருக்கலாம் ஒன்றே வீட்டுக்கார மாட்டேன் இதை நான் சாப்பிடுவதை விட நீ சாப்பிடுவது தான் சிறப்பு அந்த அம்மா ரொம்ப நன்றி நானே உங்களுக்கு கொடுத்த பழத்தை எனக்கு கொடுத்தீங்களேன்னு அந்த அம்மா திண்டு பேசாமல் இருந்திருக்கலாம் அது உடனே இதை நமக்கு பிள்ளைகளுக்கு ஆளுக்கு பாதியாக பிரித்து கொடுத்து விடலாம் அப்படின்னு சொன்னோன்னா நாரதர் என்ட்ரி மாம்பழத்தை இரண்டாக பிரிக்க கூடாது யாராவது ஒருவருக்கு தான் கொடுக்க வேண்டும் உடனே நீங்கள் தான் போட்டி வைப்பதில் வல்லவராயிற்று நமது பிள்ளைகளுக்கு ஒரு போட்டி வையுங்கள் உடனே யார் உலகத்தை முதலில் சுற்றி வருகிறீர்களோ அவர்களுக்குத்தான் இந்த ஞான படம் பெரிய மேன விநாயகர் அவர் உலகத்தை அந்த உடம்பை தூக்கிட்டு என்னைக்கு சுத்தி முடிக்கிறது நடந்து வர்றாரு இங்கே நடக்கிறதுக்கே ஒற்றை மணி நேரம் ஆகுது நம்ம வாகனத்துக்கிட்ட கேட்போம்னா அவருடைய வாகனம் எது மூஞ்சூர் அதுகிட்ட கேட்குறாரு பிரதர் உலகத்தை சுத்தம் போகலாமா அதுக்கு மூச்சு சொல்றது கொஞ்சமாக என் எடுத்துக்கா நீ எனக்கு உட்காந்தி சிக்கிங்க ஞானப்பழத்தை வாங்குறது நம்பாது உடனே தமிழ் கடவுள் மயில் எடுத்த ஒரு நொடியில் உலகத்தை சுற்றி வருகிறேன் வந்து எங்கே எனக்கு ஞானப்பழம் அப்படின்னு அதுக்குள்ள விநாயகர் ஒரு துபாக்கூர் வேலை பார்த்துருக்க நாளத்தட்ட உலகம் என்றால் என்ன அம்மையப்பன் என்றால் என்ன உலகம் என்றாலும் அம்மையப்பன் என்றாலும் ஒன்றுதான் தான் இருந்தாலும் எனக்கு தெரியாது என்று இருக்கலாம் குழப்பத்தை ஒன்று பண்றதுக்குனே தான் வந்திருக்கேன் உலகம் என்றாலும் அம்மையப்பன் என்றாலும் ஒன்றுதான் அப்படியானால் என் அம்மா அப்பாவை சுற்றினால் உலகத்தை சுற்றியதாகத்தானே அர்த்தம் ஆமாம் ஆமாம் என்றார் அவங்க அப்பா அம்மா மூணு ரவுண்ட் அடிச்சுட்டு ஞானபுரம் தான் தின்னுகிட்டு இருக்காரு அப்போ வர்றாரு முடிஞ்ச எங்கேயும் எனக்கு ஞானப்படம் உங்கள் அண்ணன் வாங்கி சாப்பிட்டுருக்கேன் உங்கள் வேலையை பார்த்துட்டு போ எனக்கு அநீதி இழைக்கப்பட்டது இந்த இடத்தில் நான் இருக்க போவதில்லை எனக்கென்று ஒரு தனி உலகத்தை நான் அமைக்கப் போகிறேன் எனது நாடு எனது உலகம் என்று அமைக்க போகிறேன்னு அநீதி இழைக்கப்பட்டவுடன் எப்படி நம்ம தலைவர் தமிழ்நாடு இஸ் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆஃப் சென்ட்ரல் அப்படின்னு சொன்னாரோ அதே மாதிரி எனக்கென்று ஒரு தனி உலகத்தை போய் போறேன் தான் அந்த கோரிக்கை நிறைவேறாம கோமனத்தோட ஒன்று கோமணத்துடன் பாடுவாங்க அப்ப ஔையார்கிட்ட கேப்பாரு முறையே ஒன்று இரண்டு மூன்று என்ற வரிசையில் எங்கள் குடும்பத்தைப் பற்றி பாடு உன்னே ஐவாய் அபய ஒன்றானவன் ஒரு வில் இரண்டானவன் ஒருவான சந்தமிழில் மூன்றானவன் நன்கான வேதத்தில் நான்கானவன் நமச்சிமாய என ஐந்தானபன் இன்பச் சுவைகளுக்குள் ஆறானவன் இன்னிசை பதங்களில் ஏழாமனம் தித்திக்கும் நவரச வித்தானவன் பற்றானவன் நெஞ்சில் பற்றானவன் பன்னீருகை வேலவனை பெற்றானவன் என்று தமிழிலே அவ்வையை பாடி தமிழை ரசித்த கடவுள் யார் அவரை போய் இவருக காப்பாற்ற போறாருங்களாம் முருகனை நாங்கள் காப்பாற்றுவோம் ஒரு அம்மா தான் அழகா சொல்லிச்சு அறுபடை வீடு கொண்ட திருமுருகான்ட்டு சீர்காழி கவுந்திராஜன் ஒரு பாட்டு பாடியிருப்பார் அந்த பாட்டில் திருப்பரங்குன்றத்தை பத்தி என்ன பாருனார்னா குருநகை தெய்வானை மலரோடு வண்ண குலமகளாக வரும் நினைவோடு திருமண கோலம் கொண்ட ஒரு வீடு வண்ண திருப்பரங்குன்றம் என்னும் படை வீடு தெய்வானைக்கு கட க கல்யாணமான இடம் தான் திருப்பரங்குன்றான் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா அப்படின்னு தான் எழுதியிருக்காங்களே ஒழிய அமித்ஷா இங்கே வந்து சொல்றாருயா திருப்பரங்குன்றத்தை சிக்கந்தர் மலை என்று மாற்றியது திமுகங்கிறாரியா என்னைக்காவது நம்மளோ அன்னை சேகர் பாபுவோ சிக்கந்தர் மலைக்கு நான் போயிட்டு வரேன் என்று போயிருக்காரு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திருப்பரங்குன்றத்தில் அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளை சந்தித்து கோயில் திருப்பணிகளை பார்வையிட்டார்னா வருதே ஒழிய சிக்கந்தர் மலை அப்படிங்கிற பேரை நம்ம மாத்தணம் ஒரு உள்துறை அமைச்சர் அபாண்டமாக போடப்பட்ட பழி இந்த பாட்டு திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகான்னா எதிர்காங்களே ஒளிய சிக்கந்தர் மலை மீது நீ சிரித்தால் முருகா நாகூர் தர்காவிலே எதிரொலிக்கும் அப்படின்னா பாடினாங்க இல்லை ஒரு மத கலவரத்தை உண்டு பண்ண வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய கேவலமான ஒரு கூட்டம் தான் அந்த இந்து முன்னணி அவர்கள் நடத்திய அந்த கேவலமான அந்த கூட்டம் அந்த கூட்டத்தில் போய் அதிமுக குரு முன்னாள் வருவாய்த்துறை அமைச்சர் ஆர் உதயகுமார் பார்வளத்துறை அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி செய்தி மக்கள் தொடர்புத்துறை அமைச்சர் கடம்பூர் ராஜு எல்லாம் விஞ்ஞானி மரியாதைக்குரிய கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் எல்லாம் உட்கார்ந்து அண்ணாமலைங்கிற அந்த தலைவர் நீங்க இருக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு என்ன காரணம் அண்ணாவை பற்றி தரக்குறைவாக பேசினார் உங்கள் முதலமைச்சரை பற்றி தரைக்குறைவாக பேசினார் அதனால அவர் தலைவராக இருந்தா நாங்கள் கூட்டணி சேர மாட்டோம்னு சொன்ன அதே அண்ணாமலை மேடையில் உட்கார்ந்து இருக்காரு பக்கத்துல ரோசம் இல்லாம வெக்கம் இல்லாம பக்கத்துல கையை கட்டி உட்கார்ந்து கொண்டு அண்ணாவையும் பெரியாரையும் அவர்கள் கேவலமாக பேசுவதை பார்த்து விட்டு ஒரு நாள் கழிச்சு வந்து ஒரு நாள் ஆச்சு ரோசம் வர்றது ரோசம் எப்படியா வரணும் ரோஷம் எப்படி வரணும் கொஞ்சம் வீட்டுக்கு வந்து வா

பெரியாரையும் அண்ணாவையும் அவர்கள் அதுவும் காது கேட்கலன்னா பரவாயில்ல விஷுவல காமிச்சிகிட்டு இருக்கான் எந்தவித சொரணையும் இல்லாமல் அமர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் பதவிக்காக எதை வேண்டுமானாலும் இழப்பதற்கு தயாராக இருப்பார்கள் என்கிறத அந்த இடத்துல காட்டிட்டாங்களே ஒரு கதை ஒரு பெரிய மலையில் ஒரு சாமி இருக்குது அந்த சாமியை கீழே மலைக்கு கீழே கொண்டு வந்து மக்களுக்கு அருள் கொண்டு வரணும் அப்ப அந்த மலைக்கு மேல இருக்க ஒரு ராஜா அவருக்கு கையால் நடக்க முடியாது பைத்தியம் பைத்தியம் முடிச்ச ஒரு ராஜா அந்த ராஜா சொல்றாரு தூக்கிட்டு வருவேன் வேணா ராஜா உங்களுக்கு கையால் வரல நீங்க நடந்து போறதுக்குள்ள ஜனங்கள்லாம் போயிடுவாங்க வேணா ராஜா சாமிய தான் தூக்கிட்டு வருவேன் ராஜா ஒரே கலகம் ராஜாவுக்கு கால் இல்லை நடக்க முடியாது லைட்டாக மெண்டல் வேறு இருந்தாலும் ராஜா ரொம்ப ஆசைப்படுறாருன்னு சாமியை ராஜாவில் கொடுத்துட்டாங்க நடக்க முடியாதே எப்படி ராஜா போவேன் ஒரு கழுதையை கூப்பிடுறான் வா அப்படின்னு எங்கயோர்ந்து ஒரு கழுதையை கூப்பிட்டு ராஜாவை தூக்கிட்டு உட்கார வச்சுட்டாங்க ராஜா சாமியை தூக்கிட்டு வழி நடுங்க ஜனங்கள்லாம் அப்படின்னு கும்பிடுவோம் கழுதை என்ன நினச்சிடுச்சு நம்மளை தான் எல்லாரும் கும்பிடுறாங்க அப்படின்ட்டு மண்டைய மண்டைய வே அணைக்கிட்டு சந்தோஷம் வருது கழுத ராஜா என்ன நினச்சிக்கிட்டாரு தான் கும்புறாங்கிட்டு மேலே இருக்கிற சாமியை வச்சுக்கிட்டு டங்கு டங்கு டங்குன்னு குதிக்க ஆரம்பிச்சாரு கழுதையும் குதிக்க ஆரம்பிச்சிச்சு ராஜாவும் குதிக்க ஆரம்பிச்சு மலையை விட்டு கீழே இறங்கணுன்னு கழுதையும் கீழே விழுந்து ராஜாவும் கீழே விழுந்து சாமி சிலையி சொக்கு நுறாக நொறுங்கி போச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக அதிமுக கூட்டணிக்கு நடக்க போகிறதுக்கு